என் வாழ்க்கையில் முருகன் செஞ்ச அதிசயத்தை தான் நான் சொல்கிறேன். சில பேர் நம்பலாம், அது சில பேர் நம்பாமலேயும் இருக்கலாம். அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து தான். ஆனால் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பினேன், முருகன் என்னை கைவிடப்பட விட மாட்டாருன்னு நம்பினேன். ஏன்னா நான் முருகனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே முருகனை கும்பிட சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. என் பேர் விஜயா, நான் ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டாக வர்றவங்க எனக்கு ரெஃபர் பண்ணது தான், கந்த சஷ்டி கவசம் கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் கஷ்டம்லாம் போகும் அப்படின்னு சொல்லி. அதுக்குன்னு என் கஷ்டத்தை நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன்லாம் இல்லைங்க. நைட்டு டேலாம் கொஞ்சம் ஷிஃப்ட்டு அதிகமாக போட்டாங்க. அப்போ போடும்போது நான் அதிக நேரம் ஒர்க் பண்ணுறதுனால, நான் மட்டும் இல்லைங்க, நிறைய ஸ்டாஃப் அப்படி தான் ஒர்க் பண்ணோம். அப்போது வந்து அந்த பேஷண்ட் கூட கொஞ்சம் நல்லா பேசுகிறதுனால அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஏன் சிஸ்டர் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ சேல்ரி அப்படின்னாங்க. இல்லை சேல்ரியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுக்கு, சரி ஓகே நீங்கள் சொல்ல வேணாம், ஆனால் நீங்கள் கஷ்டப்படுறது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் கந்த சஷ்டி கவசம் டெய்லிக்கு கேளுங்க, கந்த புராணம் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அதை மனசார கேட்கலனாலும் படிக்கலைனாலும் காதார கேளுங்க, காதில் விழுகிற மாதிரி கேளுங்க, ஒரு கொஞ்ச நாள் கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கே கேட்க தோணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குன்னு நீங்கள் வந்து நீ வந்து பைத்தியக்காரி அப்படி அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் நீ கேட்பியான்னு சொல்லி கேட்காதீங்க. இது வந்து நடந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நான் அதை ஃபாலோ பண்ணலை, அந்த மாதிரி இல்லை, அதை கேட்கவும் இல்லை, அதை பற்றி பேசவும் இல்லை. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். Okay, bye.